ஆந்திராவில் முதல்வர் சந்திரபாபு நாயுடு தலைமையில் தெலுங்கு தேசம், ஜனசேனா, பாஜக கூட்டணி ஆட்சி நடக்கிறது. தென்னிந்தியாவின் தொழில் மையமாக ஆந்திராவை மாற்றுவதில் மாநில அரசு தீவிர கவனம் செலுத்துகிறது. ஆனால் தொழில் முதலீடுகளை ஈர்ப்பதில் tamilnadu சிறந்து விளங்குவதாக திமுக அரசு கூறி வந்த நிலையில் தமிழகத்தில் தொழில் தொடங்க பன்னாட்டு நிறுவனங்கள் தயாராக இல்லை என்பது வெட்ட வெளிச்சமாக தெரியவந்துள்ளது. தமிழகத்தில் திமுக ஆட்சி அமைந்ததில் இருந்து முதல்வர் ஸ்டாலின் வருடந்தோறும் ஸ்பெயின், ஜப்பான், அமெரிக்கா என 4 வருட ஆட்சியில் வெளிநாடு செல்வதை வழக்கமாக கொண்டுள்ளார். இந்த பயணத்தின் போதெல்லாம் கோடிக்கணக்கில் ஒப்பந்தம் செய்யப்பட்டு இருப்பதாக அரசு தரப்பிடம் இருந்து அறிக்கை வெளியாகும். ஆனால் எந்த ஒரு நிறுவனமும் பெரிதாக தொழில் தொடங்கியது கிடையாது. இதனால் தமிழகத்தில் வேலை வாய்ப்பின்மை அதிகரித்துள்ளது. இந்நிலையில்தான் தமிழகம் உட்பட அண்டை மாநிலங்களுக்கு செல்ல வேண்டிய கிட்டத்தட்ட 9700 கோடி ரூபாய் முதலீடுகளை கடந்த 3 மாதங்களில் ஆந்திரா ஈர்த்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அமெரிக்காவைச் சேர்ந்த ஏசி நிறுவனமான கேரியர் குளோபல் சென்னையை மையமாக கொண்டு ஸ்ரீபெரும்புதூரில் தென்னிந்தியாவில் தன்னுடைய முதல் ஆலையை அமைக்க திட்டமிட்டது. ஆனால் சென்னைக்கு அருகே ஆந்திர எல்லையான ஸ்ரீ சிட்டியில் தற்போது ஆலை அமைக்க இந்நிறுவனம் முன்வந்துள்ளது. அடுத்த 5 ஆண்டுகளில் கேரியர் குளோபல் 1000 கோடி ரூபாயை அங்கு முதலீடு செய்ய உள்ளது. இதன் வாயிலாக 500-லிருந்து 600 பேருக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கும் என கூறப்படுகிறது. தென்கொரியாவைச் சேர்ந்த LG electronics நிறுவனம் தமிழகம் அல்லது கர்நாடகாவில் ஆலை அமைக்க திட்டமிட்டிருந்த நிலையில் விரைவான நிலம் ஒதுக்கீடு, உடனடி ஒப்புதல் வாயிலாக ஆந்திரா முந்திக் கொண்டு 5000 கோடி ரூபாய் முதலீட்டை ஈர்த்துள்ளது. இது தவிர ஸ்ரீ சிட்டியில் LG electronics நிறுவனத்தின் ஒப்பந்த நிறுவனங்கள் 2000 கோடி ரூபாயை முதலீடு செய்து ஆலைகள் அமைக்க உள்ளன. தெலுங்கானாவின் சீதாராம்பூர் தொழில் பூங்காவில் 1700 கோடி ரூபாய் முதலீட்டில் பிரீமியர் எனர்ஜிஸ் நிறுவனம் 4 ஜிகாவாட் திறன் கொண்ட சோலார் பேனல் செல் உற்பத்தி ஆலை அமைக்க திட்டமிட்டது. தற்போது அதுவும் ஆந்திராவின் நெல்லூரில் உள்ள நாயுடுபேட்டா தொழில் பூங்காவுக்கு இடமாறியுள்ளது. தென்னிந்திய மாநிலங்களில் முதலீட்டை ஈர்ப்பதில் ஆந்திரா முனைப்புடன் செயல்படும் நிலையில் தமிழகம் கோட்டை விடுவதில் கவனம் செலுத்துவதாக விமர்சனம் எழுந்துள்ளது. அதாவது தென்னிந்தியாவின் தொழில் மையமாக ஆந்திராவை மாற்றுவதில் மாநில அரசு தீவிர கவனம் செலுத்துகிறது. தென்னிந்தியாவின் மாஸ்டராக இருந்த கோவை மாவட்டம் இப்போது மந்தமாகி உள்ளது. இதனால் டாஸ்மாக் மூலம் தொழில் உற்பத்தியை அதிகரித்து மக்களை வஞ்சிப்பதில்தான் கவனம் செலுத்துவதாக கூறப்படுகிறது. இதனால் தமிழக மக்கள் ஆந்திர முதல்வர் சந்திரபாபுவை பாராட்டியும் தமிழக முதல்வர் மீது விமர்சனத்தையும் வைத்து மோடி எப்படி நாட்டுக்கு நல்லது செய்கிறாரோ அதுபோலவே கூட்டணி கட்சி தலைவர்களும் செயல்படுகின்றனர். ஆனால் இந்தி கூட்டணி என்ற பெயரில் ஊழல் செய்து வருவதாக கருத்துக்களை அடுக்கி வருகின்றனர்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND TAMIL 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை.